உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜ யோக அன்பு வணக்கம். இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில 2025 ஆங்கில புத்தாண்டு சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத விரிவாக அதே சமயத்தில் தெளிவாக பார்க்கலாம். அந்த வகையில் 2025 ஆங்கில புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த பிழைப்பை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மதிப்பை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த 2025 ஆரம்பமாகுது. குதூகலமான வகையில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை வந்து சமாளிக்கக்கூடிய, கடந்த காலங்களில் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் இந்த வருடத்தில் வந்து அரங்கேறக்கூடிய, நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தேறக்கூடிய ஆண்டாக இந்த 2025 அமையப்போகுது. 2025 வந்து பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் பயிற்சியாகுது. இந்த ஒரே வருஷத்துல வந்து மார்ச் மாதம் சனி பகவானுடைய பயிற்சி, அதே மாதிரி மே மாதம் குரு பகவான் பயிற்சி, அதே மே மாதத்துல வந்து ராகு பகவான் கேது பகவான் பயிற்சி ஆகிறாங்க. இந்த மாதிரியான கிரக பயிற்சிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா தனகாரகர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல, அதாவது உபஜய லாபஸ்தானத்துல வந்து பயிற்சி ஆகிறதுனால இந்த 2025 மே மாசத்துக்கு அப்புறம் எந்த ஒரு மனசால்கிட்ட உதவி எதிர்பார்க்காம, அடுத்தவங்க தயவை எதிர்பார்க்காம, அடுத்தவங்களை கெஞ்சாம, அடுத்தவங்க கிட்ட தஞ்சம் போகாம ஒரு மிகப்பெரிய நல்வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு பண வசதி கிடைக்கக்கூடிய, மன நிம்மதி கிடைக்கக்கூடிய, மதிப்பு மரியாதை அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய, சொந்த வீட்டிலேயே மதிப்பில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு உங்களுடைய சொந்த குடும்பத்தில் அக்கம் பக்கத்தில் வந்து சராசரியான மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அடுத்த குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகள் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. இந்த குரு பகவானுடைய தயவால கடந்த காலங்களில் தேவையில்லாத கடன் தொல்லை இருக்கும் இல்லையா, நம்ம எவ்வளவு அதிகாரத்தில் இருந்தாலும், எவ்வளவுதான் நம்ம வந்து அரசியல் பலம் இருந்தாலும், எவ்வளவுதான் பிரபல்யமாக இருந்தாலும், அடுத்தவங்க கிட்ட கை நீட்டி கடன் வாங்கிட்டோம்னு வைங்களே, என்ன இருந்தாலும் உங்களுடைய கௌரவத்துக்கு கொஞ்சம் பயம் இருக்கும் இல்லையா, இனம் புரியாத வடிவம் இல்லாத ஒரு பயம் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த கடன் அப்படிங்கிற வடிவம் இல்லாத பயத்துக்கு ஒரு விடிவு கிடைக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையப்போகுது. சிம்ம ராசிக்காரர் பயப்பட வேண்டாம். அதிகாரமான வகையில் மிகப்பெரிய ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு, அதிகாரமான வகையில் ஒரு சில விஷயங்களை அடக்கி ஆளக்கூடிய அளவுக்கு தன பண வசதியும் மன நிம்மதியும் 2025 அதிகரிக்கும். இருந்தாலும் சனி பகவான் அப்படிங்கிறது, அதாவது நவ கிரகங்களில நீதிவான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இதே 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால அதனால சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் பீடிக்கப்பட இருக்கிறதுனால சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது எழுதப்பட்ட விதி. விதியை யாராலும் வெல்ல முடியாது அப்படிங்கிறது உண்மை. நம்ம எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் எவ்வளவுதான் வல்லவராக இருந்தாலும் உங்களை கொஞ்சமாவது, அதாவது ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட திறமையான மனிதனையும் சிறிதாவது ஆட்டம் காண செய்துவிடும். அந்த மாதிரி ஆட்டம் காணக்கூடிய அளவுக்கு வசதியான உங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன வாட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால எந்த இடமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக உங்களுடைய பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவ்வப்பொழுது மௌனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழலை கட்டாயப்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் 2025 பயிற்சி ஆகிறாரு. கவனமா இருக்கணும். அதே மாதிரி ராகு பகவானும் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன வாதங்கள் கூட வாக்குவாதங்களாக மாறக்கூடிய, நல்லது சொன்னால் கூட அது நல்லதாக படாம எதிர்மறையான கருத்துக்களை ஏற்படுத்தி தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத பிரிவுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறதுனால குடும்பத்திலே கொஞ்சம் அதிகபட்ச கவனமாக, அதே சமயத்தில் நம்ம ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க சின்னவங்க யாராக இருந்தாலும் சொல்லக்கூடிய விஷயத்தை ஓரளவு அனுசரித்து போறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை உணர்த்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகுது. ஆக 2025 ஆங்கில புத்தாண்டு சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு குரு பகவான் மிகப்பெரிய குதூகலத்தை, பண வரவை, தன வரவை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட சனி பகவானும் ராகு பகவானும் கேது பகவானும் சாதகம் எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம், அதாவது எல்லா நேரங்களிலும் யதார்த்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத விட கொஞ்சம் பதார்த்தமாக பக்குவமாக செயல்பட வேண்டிய ஆண்டாக இந்த 2025 அமையுது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.